அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது இளம் வயதில் துறவியாகும் அமைப்பு யாருக்கு வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நண்பர்களே, நாம் இன்னைக்கு அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு டெலிகிராம் மூலமாக நடைபெறக்கூடியது முப்பது நாட்கள் பயிற்சி வகுப்பு. இதனுடைய கட்டணம் தௌசண்ட் ருபீஸ் தான். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பம் கொண்டவர்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. சரி, அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது சாஸ்திரம் சம்பந்தமான இரண்டு விஷயங்களை நம்ம ஒவ்வொரு பதிவோடையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் முதலாவதாக நம்ம பார்க்கறது என்ன பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சில பேர்லாம் நம்ம வந்து ஆறில் போய் காவேரி ஆறு இல்லை உங்கள் ஊரில் இருக்கிற குளத்தங்கரை எங்கேயாவது ஒரு இடத்துல போய் குளிக்க போகிறீங்க இல்லையா? அப்போது சில பேர்லாம் வந்துட்டு போய் ஒரு முழுக்கு போட்டுட்டு குளிச்சுட்டு பல்லு தேய்ப்பாங்க, ஓகேங்களா? அப்படி வந்து குளிச்சுக்கிட்டே பல்லு தேய்க்கக்கூடாது. இப்படி தேய்த்தால் சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இறந்து போன உங்களுடைய மூதாதையர்களுடைய சாபத்துக்கு ஆளாக நேரிடும். குளிக்கிறப்ப பல்லு தேய்க்கக்கூடாது, அவ்வளோதான். இது எங்கே சாத்தியம் அப்படின்னா, சில பேர் வீட்டிலேயே குளிச்சுட்டு ஐயோ பல்லு தேய்க்க மறந்துட்டோம்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு பாதியிலேயே வந்து பல்லு தேய்க்கிற ஆள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரி, அடுத்ததாக வீட்டில் பூஜை அறை இருக்கு இல்லையா, அது முக்கியமாக சமையல் கட்டில் வைக்கக்கூடாதுங்க. நிறைய பேர் வந்து சமையல் கட்டில் பூஜை அறையை வைக்கிறாங்க. அதே மாதிரி ஏதாவது நீர் கசிகிற இடம், இப்போ நம்ம பூஜை அறை வச்சுருக்கிறீங்க, மேலே நீர் கசிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த இடங்கள்ல நீங்கள் கண்டிப்பாக பூஜை அறையை வைக்கக்கூடாது, இதை மறந்துடக்கூடாது, சரிங்களா? ரைட். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க இருக்கிறது இளம் வயதில் துறவியாகக்கூடிய அமைப்பு யாருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. சரி, ரொம்ப சில சுலபமான ஒரு விதி தாங்க. லக்னாதிபதி யாராக இருக்கணும்னா சுக்கிரனாக இருக்கணும். அப்போ வந்து ரிஷப லக்னம் அல்லது துலாம் லக்னம் லக்னாதிபதியாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான்கில் சனி பகவான் இருக்கணும். அந்த லக்னத்துக்கு நான்கில் சனி பகவான் இருந்து சுக்கிரன் அந்த சனி பகவானை பார்த்தாலோ இல்லை அவரோட சேர்ந்தாலோ இந்த மாதிரியான ஒரு அமைப்பு துறவியாகக்கூடிய அமைப்பு வரும். இன்னும் கன்ஃபார்மாக சொல்லணும் அப்படின்னா இந்த சனி பகவான் கேதுவோட சேர்ந்திருந்து, சரிங்களா, உங்களுக்கு வந்து குருவினுடைய இணைவும் அதில் கிடைச்சிது அப்படின்னா கன்ஃபார்மாக அவர் துறவியாகக்கூடிய ஒரு அமைப்புக்கு வந்துடும். ஏன்னா சனி குரு கேது இணைவு அப்படிங்கிறது வந்து நம்ம என்ன சொல்லுவோம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா துறவி யோகத்தை கொடுத்துவிடும். அப்போ இளமையிலேயே அப்படிங்கிறப்ப வந்து என்ன ஆகுது அப்படின்னா நாலுல சனி பகவான் இருந்து லக்னம் வந்து சுக்கிரனாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிரனோட பார்வையும் அங்கே கிடைக்குது, அந்த சனி பகவானுக்கு கிடைக்குது அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக அவர் சின்ன வயசுலேருந்தே திருமணத்தில் விருப்பம் இல்லை. துறவி ஆகணும்னா காக்கி உடை போட்டுட்டு தான் போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. துறவு வாழ்க்கை என்பது திருமணம் இல்லாமல் இருப்பது. திருமணத்து மேலே ஒரு பிடிப்பே இல்லாமல் இருப்பாங்க சில பேர். திருமணம்னு சொன்னாலே அலர்ஜி மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. சரிங்களா? ரைட், இதுதாங்க விதி. நண்பர்களே, இதோட இந்த பதிவை முடிச்சுக்கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். இந்த அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க என்ன தொடர்பு கொள்ளுங்க. அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.